நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் ஒரு அதிர்ச்சி செய்தி நண்பர்களே, என்ன அப்படின்னா எல்லையில அணு ஆயுதங்களை வந்து குவிச்சிருக்கு சீனா. உடனடியாக எதுவும் யோசிக்காம இந்தியா வந்து களத்துல இறங்கியிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஈரான் எடுத்த திடீர் முடிவுனால கடும் அதிர்ச்சியில இந்தியா இருக்காங்க. இந்தியாவுக்கு இதுல எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியா செஞ்ச ஒரு மிகப்பெரிய சம்பவம் அதிர்ச்சி மேல அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க பாகிஸ்தானுக்கு. இப்போ பாகிஸ்தான் அப்படியே விழி பிதுங்கி போய் நிக்குது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிற பத்தியும் கூடவே பாகிஸ்தான் சம்பந்தமாக பாகிஸ்தான் மீது கடுமையான தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு நண்பர்களே. இதனால பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இது போல சுவாரஸ்யமான பல தகவல்கள் நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களாம் பண்ண வேண்டியது நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம். அங்கேயும் நீங்க வந்து மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆசியாவில் ஒரு பெரிய அண்ணன் போல செயல்பட வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சீனா அவ்வப்போது இந்தியா கிட்ட வாலாட்டிட்டு வருது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் இந்திய எல்லை பகுதியில் அமைஞ்சிருக்கும் சிச்சுவான் மாகாணத்தில் இருக்கும் மலை பகுதிகளில் ரகசியமாக யாருக்கும் தெரியாம சீனா வந்து அணு ஆயுத கட்டமைப்பை விரிவுபடுத்தி வருவதாக ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. இந்தியாவுடைய அண்டை நாடுகள் ஒன்று சீனா. ஆசியாவில் பெரும் வல்லாதிக்க நாடாக வேண்டும் அப்படிங்கிற கனவோடையும் சர்வதேச அளவில் அமெரிக்காவை விஞ்ச வேண்டும் அப்படின்னும் கனவு கண்டு வரும் சீனாவுக்கு பெரும் தலைவலியாக இருக்கிறது வேற யாரும் இல்லை, அது இந்தியா தான். ஆசியாவில் ஒரு பெரிய அண்ணன் போல செயல்பட வேண்டும் அப்படின்னு தன்னுடைய திட்டத்துக்கு இந்தியா தடையாக இருக்கிறதுனால இந்தியா மீது எப்போதுமே எரிச்சலை காட்டிட்டு வருது சீனா. ஆசியாவில் சீனாவுடைய ஆதிக்கத்துக்கு தடை போடும் ஒரே நாடாக இந்தியா இருக்கிறதுனால இந்தியாவுக்கு எதிராக அவ்வப்போது தன்னுடைய நரித்தனத்தை சீனா செஞ்சுட்டு வர்றாங்க. இருந்தாலும் இந்தியா இதை சாதுரியமாக கையாண்டு தக்க பதிலடியை கொடுத்துட்டு வர்றாங்க. இந்தியாவை சுற்றி இருக்கும் நாடுகளை கைக்குள்ள போட்டுக்கொண்டு இந்தியாவுக்கு செக் வைக்கும் திட்டத்துடன் இருக்கும் சீனா இந்தியாவுக்கு சொந்தமான பகுதிகளையும் தங்களுக்கே சொந்தம் அப்படின்னு உரிமை கொண்டாடிட்டு அடாவடி செஞ்சுட்டு வருது. குறிப்பாக இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தை தெற்கு திபேத் அப்படின்னு சொல்லிக்கொண்டு சீனா வந்து உரிமை கொண்டாடிட்டு வருது. சீனாவுடைய இந்த அடாவடி செயலுக்கு இந்தியாவும் தேவையான நேரத்துல தக்க பதிலடியை கொடுத்துட்டு வர்றாங்க. ஆனாலும் இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக இந்திய எல்லையை ஒட்டிய பகுதிகளில் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தும் சீனா குடியிருப்புகளையும் அமைச்சு இந்தியாவுடைய எல்லையோர பாதுகாப்புக்கு சவால் விடுத்துட்டு வர்றாங்க. இதை இந்தியாவும் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றாங்க. இப்பேற்பட்ட சூழல தான் மற்றும் ஒரு திடுக்கிட வைக்கும் தகவல் ஒன்று நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இந்தியாவுடைய எல்லையை ஒட்டி அமைஞ்சிருக்கும் சிச்சுவான் மாகாணத்தில் இருக்கும் மலை பகுதிகளில் ரகசியமாக யாருக்கும் தெரியாம அணு ஆயுத கட்டமைப்பை விரிவுபடுத்திட்டு வருவதாக ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாயிருக்கு. செயற்கைக்கோள் படங்களை ஆய்வு செய்ததில் இந்த விவரங்களை நிபுணர்கள் கண்டறிஞ்சிருப்பதாக பிரபல அமெரிக்க நாளிதழான நியூயார்க் டைம்ஸ் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அருணாச்சல பிரதேசத்திலிருந்து 800 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கும் மலை பகுதியில அணு ஆயுதம் தொடர்புடைய வளாகங்கள் ரகசியமாக வேகமாக விரிவுபடுத்தப்பட்டு வருவதாக தெரிவிச்சிருக்காங்க.
இந்த வளாகங்கள் அணு ஆயுத உற்பத்தி மற்றும் அணு ஆயுத சோதனைகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் அப்படின்னு வல்லுநர்கள் வந்து சந்தேகம் தெரிவிச்சிருக்காங்க. முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தன்னுடைய அணு ஆயுத தளவாடங்களை சீனா அதிகரிச்சுட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகக்கூடிய நிலையில தான் சீனா வந்து இப்போ அணு ஆயுதங்களை குவிச்சிட்டு வருது அப்படிங்கிற தகவலும் முக்கியத்துவம் பெற்றிருக்கு. சீனா கிட்ட 2024ஆம் ஆண்டு நிலவரப்படி பார்த்தோம்னா 600க்கும் மேற்பட்ட அணு ஆயுத தளவாடங்கள் இருக்கலாம் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. 2030க்குள்ள இவற்றின் எண்ணிக்கை 1000ஆக உயரும் அப்படின்னும் அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை வந்து கணக்கிட்டிருக்காங்க. இதன் மூலம் ரஷ்யா மற்றும் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக உலகில் அதிக அணு ஆயுதங்களை கொண்ட நாடாக சீனா மாறும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் தங்கள் நாட்டின் பாதுகாப்புக்காகவே தளவாடங்களை உருவாக்குவதாக சீனா சொன்னாலும் அது வச்சிருக்கும் அளவு மற்றும் காக்கும் ரகசியம் இடம் ஆகியவை இந்தியாவுக்கு கவலைகளை அதிகரிப்பதாகவே இருக்கு. குறிப்பாக உண்மையான எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதி அருகே சீன ராணுவத்துடைய நடமாட்டம் அதிகரித்துள்ள இந்த சூழல்ல சீனாவுடைய இந்த ரகசிய அணு ஆயுத தயாரிப்பு குறித்த தகவலையும் இந்தியா வந்து உன்னிப்பாக கண்காணிச்சுட்டு வர்றாங்க. சீனா சத்தமே இல்லாம வேகமாக எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லாம அணு ஆயுதங்களை கட்டமைச்சிட்டு வருது. அணு ஆயுத விரிவு, எல்லை பகுதிகளில் இராணுவப்படுத்துதல், அரசியல் வெளிப்படைத்தன்மை இல்லாமை போன்றவற்றை அந்த நாடு கடைபிடிச்சிட்டு வரும் நிலையில தான் இந்தியா மிக மோசமான சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு திட்டமிட வேண்டிய நிலையை உருவாக்கியிருப்பதாக பாதுகாப்பு வல்லுநர்கள் வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் சீனா வந்து என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கு, என்ன மாதிரியான ஆயுதங்களை வந்து அவங்க வந்து களமிறக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் உன்னிப்பாக கண்காணிச்சு இந்தியாவும் தீவிர கண்காணிப்பு பணியில ஈடுபட்டு வர்றாங்க. அதே போல நம்முடைய ராணுவம் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல அலர்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. சீனா இப்போது நம்ம கூட இணக்கமாக இருக்கு, அதனால நம்ம வந்து சீனா எதுவும் செய்யாது, நமக்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் போடாது அப்படின்னு ஒருபோதும் நாம நினைக்க கூடாது. சீனா எப்ப வேண்டுமானாலும் நமக்கு எதிராக திரும்பலாம். அதனால நம்முடைய ராணுவத்தினர் எப்போதும் மிகப்பெரிய அளவுல அலர்ட்ல இருக்கணும் அப்படின்னு ராணுவத்துக்கு வந்து உத்தரவிடப்பட்டிருக்கு. அதே போல ராணுவத்துக்கு தேவையான தளவாடங்கள் எல்லாம் இருக்கா அப்படின்னும் அதை வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கணும், தேவையான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னும் ராணுவத்தினருக்கு வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதனால சீனா வந்து அணு ஆயுதங்களை ஒரு பக்கம் குவித்துட்டு வந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா வந்து தங்களுடைய இராணுவத்தினருக்கு அறிவுறுத்தலை சொல்லி தேவையான நேரத்தில் தக்க சமயத்தில் பதிலடி கொடுக்கறதுக்கு அத்தனை வேலைப்பாடுகளையும் செஞ்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. இதை தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா தனக்கு தேவையான கச்சா எண்ணெய், எரிவாயு ஆகியவற்றை வெளிநாடுகளிலிருந்து தான் இறக்குமதி செய்யறாங்க. இதுல 60% எண்ணெய் மற்றும் எரிவாயுவும் ஹார்முஸ் ஜலசந்தியை கடந்து தான் இந்தியாவுக்கு வரணும். இந்த நிலையில தான் ஹார்முஸ் ஜலசந்தியை திடீரென ஈரான் வந்து மூடியிருக்காங்க. உலக அளவுல மிக முக்கியமான சரக்கு போக்குவரத்து நடைபெறும் பகுதி தான் ஹார்முஸ் ஜலசந்தி. அரேபியன் வளைகுடா மற்றும் ஓமன் வளைகுடாவுடைய நடுவுல இருக்கக்கூடிய பகுதி தான் ஹார்முஸ் ஜலசந்தி. இது ஒரு குறுகலான பாதை, ஆனால் உலகுக்கே தேவையான கச்சா எண்ணெய் விநியோகம் இந்த பாதை வழியாக தான் நடக்குது. இந்த ஜலசந்தியின் ஒரு பகுதியில ஈரான் இருக்கு, மற்றொரு பகுதியில குவைத்து, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவை இருக்காங்க. இந்த நாடுகள்கிட்ட கச்சா எண்ணெய் இந்த ஜலசந்தி வாயிலாகத்தான் உலகின் மற்ற பகுதிகளுக்கு போகுது. இங்கே போக்குவரத்து தடைப்படுவது உலக கச்சா எண்ணெய் விநியோகத்திலேயே பாதிப்பை ஏற்படுத்தும். இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளுக்கான பெட்ரோல், டீசல் விநியோகம் பாதிக்கப்படும். இதனால அவற்றுடைய விலை வந்து உயரும். இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் ஈரான் அரசு தற்காலிகமாக ஹார்முஸ் ஜலசந்தியை மூடுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
இதுக்கு முன்பு ஈரான் ஈராக் போர் நடைபெற்ற, அதாவது 1980களில் ஹார்முஸ் ஜலசந்தி மூடப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்போது ஈரான் போர் ஒத்திகையில் ஈடுபடுவதனால பாதுகாப்பு காரணங்களுக்காக ஹார்முஸ் ஜலசந்தி மூடியிருப்பதாக ஈரான் அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால இந்த பகுதியில கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கு. எண்ணெய் விநியோக பாதிப்புகள் குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகல. ஈரான் ராணுவம் போர் ஒத்திகையில் ஈடுபட்டதாகவும் அவர்கள் வீசிய ஏவுகணைகள் ஹார்முஸ் நீரிணையில வந்து விழுந்ததாகவும் பல்வேறு குண்டுகள் வீசப்படும் சத்தங்கள் கேட்டதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. எப்போது இது திறக்கப்படும், கச்சா எண்ணெய் போக்குவரத்து சீராகும் அப்படிங்கிற தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியாகல. இந்தியா மட்டுமல்ல, சீனா, ஜப்பான் நாடுகளுக்கு தேவையான கச்சா எண்ணெயும் இந்த வழியாகத்தான் செல்லுது. அதனால ஒரு நாள் முழுவதும் இந்த பாதை மூடப்பட்டால் கூட ஆசிய நாடுகள் அனைத்துக்குமான கச்சா எண்ணெய் போக்குவரத்து தடைபட்டு போய்விடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஒரு பக்கம் அமெரிக்காவும் ஈரானும் அணு ஆயுத ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரும் நிலையில மறுபக்கம் ஈரான் வந்து போர் ஒத்திகை நடத்தி ஹார்முஸ் ஜலசந்தியை மூடியிருப்பது பெரும் விவாதத்தை எழுப்பியிருக்கு. இதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் சம்பந்தமாக பார்த்தோம் அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர்ல பாயும் ரவி நதியுடைய உபரி நீர் பாகிஸ்தானுக்கு செல்றதை தடுத்து நிறுத்தும் விதமாக புதிதாக கட்டப்பட்டு வந்த ஷாபூர் கண்டி அணை கட்டுமான பணிகள் ஏறக்குறைய நிறைவடைந்து விட்டதாக சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டு நடந்த பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறம் நீண்ட ஆண்டுகளாக இருந்து வந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை மத்திய அரசு நிறுத்தினாங்க. ரத்தமும் நீரும் ஒன்றாக பாய முடியாது அப்படின்னு பேசிய பிரதமர் Modi அவர்கள் பாகிஸ்தானை எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. இதைத் தொடர்ந்து தான் பாகிஸ்தானுக்கு பாயும் நதிகளின் குறுக்கே நீர்மின் திட்டங்கள், அணை கட்டுமான பணிகளை மத்திய அரசு வந்து துரிதப்படுத்தினாங்க. மத்திய அரசுடைய இந்த நடவடிக்கையை எதிர்த்து பாகிஸ்தான் சர்வதேச நீதிமன்றத்தை நாடினாங்க. இருந்தாலும் இந்தியா வந்து தன்னுடைய இறையாண்மை மற்றும் உரிமையின் அடிப்படையில் இந்த திட்டங்களை தொடர்ந்து மேற்கொண்டுட்டு வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செனாப் நதியில நீர்மின் திட்ட பணிகள் துரிதப்படுத்தப்பட்டது. ஜூலம் நதியின் குறுக்கே நிறுத்தப்பட்டிருந்த உலர் அணை கட்டுமான பணிகளையும் இந்தியா மீண்டும் தொடங்கியிருக்காங்க. அதே போல ரவி நதியின் உபரி நீர் பாகிஸ்தானுக்கு செல்வதை தடுக்கும் விதமாக கட்டப்பட்டு வந்த ஷாபூர் கண்டி அணை கட்டுமான பணியும் மார்ச் 31ஆம் தேதிக்குள் நிறைவடைய இருக்கு. இதனால ஏப்ரல் மாதம் முதல் பாகிஸ்தானுக்கு சென்று கொண்டிருந்த உபரி நீர் வந்து குறைந்துவிடும். இதனால கோடைக்காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான்ல தண்ணீர் தட்டுப்பாடு அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போதிய சேமிப்பு வசதிகள் இல்லாததுனால ரவி நதியுடைய உபரி நீர் பாகிஸ்தானுக்கு போயிட்டு இருந்தது. தற்போது புதிய அணையின் மூலம் ரவி நதியின் உபரி நீர் ஜம்மு காஷ்மீருடைய கதுவா மற்றும் சம்பா மாவட்டங்களுடைய பாசனத்துக்கு பயன்படுத்தப்பட இருக்கு. கடந்த திங்கட்கிழமை அப்பதான் ஜம்மு காஷ்மீருடைய அமைச்சர் ஜாவேத் அகமது ராணா அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு உபரி நீர் நிறுத்தப்படும், அது நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது கத்வா மற்றும் சம்பா மாவட்டங்கள் வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகள், மேலும் எங்கள் முன்னுரிமையாக இருக்கும் இந்த திட்டம் கண்டி பகுதிக்காக கட்டப்பட்டு வருது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் மார்ச் 31 அது நிறைவடையும் அப்படின்னும் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து பாகிஸ்தானுக்கு கடுமையான பதிலடி இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த அணை வந்து 55.5 மீட்டர் உயரமும் 7.7 கிலோமீட்டர் நீளமுள்ள நீர் மின்சார கால்வாயையும் கொண்டிருக்கு. இது இந்தியாவுக்கு வந்து மிகுந்த பயனளிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பஞ்சாப் அரசாங்கம் இது 91,856 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு குறிப்பாக பஞ்சாப்ல இருக்கும் மேல்பாரி தோப் கால்வாய் வழியாக நீர்ப்பாசனம் செய்ய உதவும் அப்படின்னு மதிப்பிட்டிருக்காங்க.
இது பஞ்சாப் மற்றும் ஜம்மு காஷ்மீர்ல விவசாய நிலங்களை சேர்க்கும். இந்தியாவுடைய மின் கட்டமைப்புக்கு 206 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும். மேலும் வட இந்தியா முழுவதும் நீர் விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய லாகூர் நகரம் வந்து நிலத்தடி நீர் விநியோகத்துக்காக ராவி நதியையே பெரிதும் நம்பியிருக்காங்க. ராவி நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம் போன்ற திட்டங்களுக்கும் இந்த நதி முக்கியமானது. இது நதியை புத்துயிர் பெற செய்து அதன் கரையோர நகர்ப்புறங்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கு. பாகிஸ்தானுக்குள்ள செல்லும் அனைத்து நீரையும் இந்தியா நிறுத்தினாங்கன்னா தென்னாப்பிரிக்காவுடைய கேப்டவுனை போலவே லாகூரும் கடுமையான நீர் பற்றாக்குறையை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பாகிஸ்தானுடைய கதை முடிந்தது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான பாகிஸ்தான் சம்பந்தமான விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல டிடிபி பயங்கரவாதிகள் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதல்ல ராணுவ வீரர்கள் உள்பட 16 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. நம்முடைய அண்டை நாடான பாகிஸ்தான் மறுபக்கம் ஆப்கானிஸ்தான் கூட எல்லையை பகிர்ந்து கொள்ளுது. ஆப்கானிஸ்தான்லேருந்து செயல்பட்டுட்டு வரும் தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லப்படுகிற பயங்கரவாதிகள் வந்து பாகிஸ்தான்ல அவ்வப்போது தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. அந்த வகையில தான் பாகிஸ்தானுடைய கைபர் பக்துன்வா மாகாணத்துடைய பஜவூர் மாவட்டம் மலங்கியில இருக்கும் சோதனை சாவடி மீது வெடிபொருள் நிரம்பிய வாகனம் ஒன்றை மோதி வெடிக்க செஞ்சிருக்காங்க. இதுல செக் போஸ்ட் முழுவதும் தரைமட்டமாயிருக்கு. அதுல இருந்து மதரசா கட்டமும் முற்றிலும் இடிந்து விழுந்திருக்கு. டிடிபி பயங்கரவாதிகள் நடத்திய தற்கொலை படை தாக்குதல்ல ராணுவ வீரர்கள் 9 பேர் உள்பட 16 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.